Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் முட்டைகோஸ் இலைகளை மார்பு மற்றும் கால்களில் வைத்து கட்டுவதால் உண்டாகும் நன்மைகள். முட்டைகோஸை இதுவரை நீங்கள் சாம்பார், பொரியல், கூட்டு போன்ற சமையலுக்கு மட்டும்தான் பயன்படுத்தி இருப்பீர்கள். ஆனால் முட்டைகோஸ் இலைகளுக்கு வீக்கம் மற்றும் வலியை குறைக்கும் தன்மையும் இருக்கிறதாம். இது குழந்தைகள் மருத்துவத்திற்காக அமெரிக்க அகாடமியின் நியூ மதர்ஸ் பிரஸ் கைட் எனும் புத்தகத்திலும் கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக குழந்தைகளுக்கு பாலூட்டும் தாய்மார்களுக்கு இது நல்ல தீர்வளிக்கிறது. சிலருக்கு பாலூட்டும் போது வலி ஏற்படும். அதை குறைக்க இந்த முட்டைகோஸ் இலைகள் உதவுகின்றன. மேலும் தைராய்டு சுரப்பி, கை கால் வீக்கம், தலைவலி போன்றவற்றுக்கும் கூட இவை நல்ல பயனளிக்கின்றன. பாலூட்டும் போதிலான வலி. சில தாய்மார்கள் குழந்தைகளுக்கு பாலூட்டும் போது கடினமாக அல்லது மிகுந்த வலியை உணர்வார்கள். அந்த வலியை போக்க முட்டைகோஸ் இலைகள் பயன்படுத்தப்படுகின்றன. முறை: முதல் அடுக்கு தவிர்த்து அதற்கு அடுத்த இரண்டாம் அடுக்கான முட்டைகோஸ் இலைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். நிப்ளிஸ் படாமல் மார்பில் மட்டும் வைத்து மேலாடை அணிந்து கொள்ள வேண்டும். முட்டைகோஸ் புதிதாக இருக்க வேண்டும். அந்த முட்டைக்கோஸை பயன்படுத்தும் முன்னர் நீரில் ஊற வைத்து கழுவி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனெனில் அதன் தோல் பகுதியில் நஞ்சு அல்லது பாக்டீரியாக்கள் இருக்கலாம். மேலும் இது முட்டைக்கோஸை குளிர்ச்சியாக்குகிறது. இலையின் நடுப்பகுதியில் தண்டு போன்று இருக்கும். அதை நீக்கிவிட்டு பயன்படுத்த வேண்டும். பதினைந்து தொடக்கம் இருபது நிமிடம் வரை வைத்திருக்கவும். அதன் குளிர்ச்சி நீங்கி சூடாவது போன்ற உணர்வு வரும்போது அதை நீக்கிவிடவும். தொடர்ச்சியான முறையில் இதை செய்து வர மார்பக பகுதியில் இரத்த நாள வீக்கம் ஏற்பட்டிருந்தால் அதை சரி செய்ய இது பயனளிக்கும். மேலும் பாலூட்டும் போது உண்டாகும் வலியையும் குறைக்க இது உதவும். தைராய்டு சுரப்பி வளர்ச்சிதை மாற்றம், ஹார்மோன் வளர்ச்சி, உடல் பாகங்களில் செயலாற்றல், செரிமான மண்டலம் போன்றவற்றுக்கு தைராய்டு சுரப்பி மிக முக்கியமானதாகும். பிரச்சனை ஏற்பட்டவர்கள் முட்டைகோஸ் இலைகளை தொண்டை பகுதியில் தைராய்டு பிரச்சனை ஏற்பட்டுள்ள இடத்தில் வைத்து கட்டுக்கள் இரவு முழுக்க இதை பேண்டேஜ் வைத்து கட்டி காலையில் அகற்றிவிடவும். இது தைராய்டு சுரப்பியை பழைய இயல்பு நிலைக்கு திரும்ப உதவுகின்றது.
வீக்கம். கைகால்களில் வீக்கம் ஏற்பட்டிருந்தால் அவர்களும் கூட இந்த முட்டைகோஸ் இலைகளை நல்ல நீரில் கழுவி சுத்தம் செய்து வீக்கமுள்ள இடங்களில் பேண்டேஜ் உதவியுடன் இந்த இலைகளை கட்டி வீக்கத்தை குறைக்கலாம். குறிப்பாக இதை உறங்கும் போது இரவில் செய்வது நல்ல பயனளிக்கும். தலைவலி. தலைவலி உள்ளவர்கள் முட்டைகோஸ் இலைகளை நெற்றியில் வைத்து பயன்படுத்தலாம். தொப்பி அல்லது வேறு ஏதேனும் உதவியுடன் தலையில் நிற்கும் வண்ணம் செய்யவும். குறிப்பு: சிலருக்கு சரும பிரச்சனைகள் போன்று ஏதேனும் இருந்தாலோ அல்லது அவரவர் உடல்நிலை சார்ந்து ஏதேனும் பிரச்சனை இருந்தாலோ மருத்துவரிடம் கலந்தாலோசித்த பிறகு இம்முறையை செய்ய முயற்சிக்கவும். இன்றைய tamil voice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் முட்டைகோஸ் இலைகளை மார்பு மற்றும் கால்களில் வைத்து கட்டுவதால் உண்டாகும் நன்மைகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.